வணக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன் செம்பவளம் என்ற ஒரு தமிழச்சி பல்லாயிரக்கணக்கான மைல்கள் 72 நாட்கள் கடற்பயணமாக தமிழகத்தின் தேங்காய்பட்டின துறைமுகத்திலிருந்து கயா என்ற நாட்டிற்கு சென்று அந்த நாட்டின் தலைவன் சுரோ என்பவனை மணந்து அவனுடன் இணைந்து கொரியா எனும் பேரரசை உருவாக்கி 10 குழந்தைகளையும் பெற்றுக் கொடுத்து 157 ஆண்டுகள் வாழ்ந்து ஒரு மிகப்பெரிய வம்சத்தையே உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறாள் என்றால் சற்று ஆச்சரியமாகத்தானே இருக்கிறது. ஆனால் ஆதாரங்கள் இவை அனைத்தும் உண்மை என்று உணர்த்துகிறதே, நம்பத்தானே வேண்டும். கிம் என்பது கொரியாவில் ஒரு பொதுவான குடும்ப பெயர். கிம்ஹேயை தளமாக கொண்ட கிம் குலத்தின் தந்தையாக மன்னர் கிம் சுரோ கருதப்படுகிறார். பல நூற்றாண்டுகளாக ஒரு மறைக்கப்பட்ட நிலமாக இந்த கொரியாவை கொரியர்களே தங்களின் வரலாற்றை மீளுருவாக்கம் செய்ய எழுதப்பட்ட நூல்தான் சாம்குக் யூசா. தென்கொரியாவின் கயா அரசு பற்றிய வரலாற்று ஆய்வுக்கு அதிகம் அறிமுகமான ஒரு ஆவணமாக இந்த காப்பியம் சொல்லும் கதைதான் இது. கயாவின் இரும்பு கனிமத்தை கொண்டு கொரியர்கள் இரும்பை உருவாக்கவும் இரும்பு கருவிகள் செய்யவும் தேவையான வல்லமையை தமிழக வணிகர்கள் கயாவில் உருவாக்கினர். நீதி நெறியும் அற வழியும் சார்ந்த கொள்கையும் கொண்ட ஒருவரை குறுநில மன்னனாக தெரிவு செய்து தங்களின் இளவரசியை அம்மன்னனுக்கு மணமுடித்து ஒரு புதிய அரசாட்சியை அமைக்க உதவினார்கள். ஆதிக்குடிகளாக வாழ்ந்த பல்வேறு பிரிவினரையும் ஒன்றிணைத்து ஒரு சிற்றரசை உருவாக்கினார்கள். தங்களின் வாழ்வியலையும் தமிழ் புத்த புத்தாக்க சிந்தனையையும் அம்மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். தமிழக வணிகர்கள் கிழக்காசியாவில் வணிகம் நடத்திய போது தென்கிழக்காசியாவின் பல நாடுகளில் சிற்றரசர்களை நிறுவி தங்கள் இளவரசிகளை சிற்றரசிகளாக ஆட்சியில் அமர்த்திய தகவல் கிழக்காசிய வரலாற்றில் காண முடிகிறது. பொது சகாப்தம் 48இல் ஆய் இளவரசி கடல் பயணம் செய்து கொரியாவில் தென்கிழக்கு முனையில் பூசன் என்ற பகுதியின் கீழ் உள்ள மான்செக்டோ எனும் தீவில் கரையிறங்குகிறார். கயா அரசனை மணந்து தென்கொரிய அரசியாக அரியணை ஏறுகிறார். இளவரசி திருமணத்துக்கு முன் சுரோ மன்னரிடம் தான் ஆயுக்தா என்ற இடத்திலிருந்து வருவதாகவும் அவரின் பெயர் எல்லோ ஜேட் என்பதை குறிக்கும் என்று சொன்னதாக கொரிய வரலாற்று நூல் குறிப்பிடுகிறது. எல்லோ ஜேட் தென்கொங்கு பகுதியில் தோண்டி எடுக்கப்பட்டு சீனத்துக்கு அப்போது ஏற்றுமதியானது. அவருடைய குலப்பெயரையும் அவருடைய செம்பவளம் என்ற பெயரையும் இணைத்து கொரிய மொழியில் வழங்கப்பட்ட பெயர்தான் ஹியோ ஹுவாங் ஓக் என்பது. தான் ஆயுக்த நாட்டின் இளவரசி என்பதை மன்னரிடம் குறிப்பிடுகிறாள். கொரியாவிற்கு கடல் பயணத்தின் போது தனது படகை நிலையாக வைத்திருக்க இளவரசி பயன்படுத்தியதாக கூறப்படும் பாறைகளையும் கரக் வம்சத்தைச் சேர்ந்த மக்கள் இப்போதும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இது செம்பவளம் தமிழகத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு கல் பகோடா. தமிழகத்திலிருந்து கொரியா வரையிலான ஆபத்தான கடல் பயணத்தில் பாதுகாப்பாக பயணிக்க இது அனுமதித்ததாக மக்கள் நம்பியதால் இதற்கு அமைதியான அலை சூத்திரம் என்று பெயர் சூட்டப்பட்டது.
கிம்ஹே கிம் குடும்ப பெயரை கொண்ட 4 மில்லியன் மக்களும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கிம்ஹே கியோஸும் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் மிகவும் சிறப்பித்து பாடப்படும் வள்ளல் ஆய் அண்டிரன் என்ற குறுநில மன்னனின் ஆய்குடி இருந்தது ஒரு மலைப்பாங்கான இடம். அதுதான் இமயத்துக்கு நிகராகவும் புகழப்படுகிறது. இந்த ஆய் நாட்டு மன்னனின் இளவரசிதான் செம்பவளம். அவள் தாய் பொற்பூங்கோதை. தொலைதூரத்தில் கடலில் பயணம் செய்து சிவப்பு நிறம் கொண்ட பாய்மரத் துணி கொண்ட செம்மரம் கொண்ட கப்பலில் அண்ணன், அண்ணி, மாமா, மாமியுடன் சில பணியாட்களுடன் அயுத்தா என்ற இடத்திலிருந்து வருவதாகச் சொல்லி மஞ்சள் பவள கற்கள் கொண்ட மாலையும் அணிந்த ஒரு 16 வயது பெண்ணின் வரலாற்றுடன் கொரிய வரலாறு நம் இந்திய தொடர்பில் இந்தியாவின் மிகச்சிறந்த கடல்சார் மரபை கொண்ட திரை மீளர்களின் வரலாற்றை இவ்வுலகிற்கு புரிய வைக்க நம்மிடம் கொட்டி கிடக்கும் தரவுகளுடன் காத்து நிற்கிறது இந்த செம்பவளம் எனும் புதினம். நன்றி, வணக்கம்.